Hi, welcome back to JegaVaishu channel. என்னடா அது, ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் ஒன் வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆளவே அட்ரஸவே காணாமல் போயிட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு வீடியோ டூ டேஸ்க்கு அப்புறம் போட்டிருக்கேன். இது ஓகே சிஸ்டர்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லோரும் பார்ட் டூ வீடியோலாம் நிறைய பேர் வந்து இன்பாக்ஸில் வந்து என்ன நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு வருத்தப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்களாம் போட்டுட்ருக்கீங்க. ஸோ இன்றைக்கி எந்த டாபிக் குடு குறித்து பேசலான்னு பார்த்தீங்கன்னா, டிவோர்ஸ்ட் டிவோர்ஸ்ட் டிவோர்ஸ் பற்றி பேசணுன்னா அது ஓகே, அந்த ஒரு சாப்டர் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படி டிவோர்ஸ், எப்போ மேரேஜ் ஆச்சு, என்ன விஷயம், என்ன ஏது, அந்த டாப்பிக்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க கூட எல்லாம் ஷேர் பண்ணிப்பேன். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி பார்த்திங்கன்னா திடீர்னு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. எங்கே அந்த ஸ்லிப்பு எல்லாம் இருக்குது. ஸோ இந்த இந்த நிலைமைக்கெலாம் நான் போவேன் நான் எதிர்பார்க்கல. அப்போ இப்படிலாம் வரும்போது தான் தோணுது, அப்பா நமக்கு வயசாகி போச்சுடா சாமி அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி கூட வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வைஷுக்கு பார்த்திங்கன்னா காது அவளுக்கு வலிச்சுட்டே இருந்தது. ஏதோ அது எப்பவுமே பின்னூசிலாம் விடவே விடாது. அது லாஸ்ட்டாக ஏதோ பின்னூசி உள்ளே விட்டுருக்குது, வளைஞ்சிருச்சு அப்படின்னு உள்ளே குத்திட்டு இருக்குது. என்ன அக்கா அக்கா என்ன அக்கா உங்களுடைய சிஸ்டரான்னு கேட்டாங்க வைஷுவை. அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இல்லைங்க அவள் என்னோடய பொண்ணுங்க அப்படின்னேன். ஸோ அப்போது அப்போ தான் நமக்கு வயசாகுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி முந்தானேற்று நைட்டு திடீர்னு நெஞ்சு வலி, போய் சேர்ந்துருவான் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் உண்மையாகவே. அப்படின்னு நினச்சேன், இப்போ இதே இந்த பக்கம் தானே இருக்குது, நமக்கு சென்றதை தானே வலிக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் அப்படியே ஃபுல்லாக அப்படியே நெஞ்செல்லாம் ரொம்ப வலிக்குது, ரொம்ப பாரமாயிடுச்சு, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு. அவ்வளோதானே இருக்குடா ஜெகா முடிஞ்சிச்சு சோழி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கும் மீறியும் பார்த்திங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போய், இங்கே அம்பத்தூரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது இருக்கு தெரியல, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லிவிட்டு அங்கே தான் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு உடனே வந்து மகாலட்சுமி இந்த ஹாஸ்பிட்டல் பேர் எங்கிட்ட வந்து அதை காட்டுறேன், மகாலட்சுமி ஹாஸ்பிட்டல். அங்கே போன உடனே பார்த்திங்கன்னா இறங்க சொன்னாங்க. எது வீல் சேர்லாம் கொண்டு வராங்க, நான் இறங்கி நடந்து வந்துடுவேன், நீங்கள் அங்கேயே இருங்கன்னு சொல்லிவிட்டு அப்போ இறங்கி நடந்து தான் போனேன். போனோடனே இசிஜி எடுக்கணும். எனக்கு இதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு நான் கூட்டிகிட்டு போய் ராமச்சந்திராவில் போய் எங்கள் அப்பாவுக்கு கூட்டிகிட்டு போய் நான் பார்த்த மாதிரி எனக்கு தோணுச்சு. என்னடா இது நமக்கு இசிஜியா ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கு, பெருசாக ஏதோ வந்துருச்சு போல இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சிடா சோலி அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா, அது காலையிலேருந்து சாப்பிடல. சண்டே பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் சாப்பிடல. ரொம்ப எமோஷ்னல் ஆகிருந்தேன். ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஓவராக இருந்துச்சு. ஸோ மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸே இல்லாமல் இருந்துச்சு. அதுதான் விஷயம். அன்னைக்கு சண்டே சிஸ்டர் எப்பயுமே ஒருத்தவங்க வேலைக்கு வருவாங்க, அன்றைக்கி அவங்களும் வரல. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இந்த சேட் ஃபுல்லுமே நான் தான் பார்த்துட்ருக்கேன். அன்றைக்கி நான் சண்டே ஃபுல் நான் தான் பார்த்துக்கிட்டேன். அதுலேயும் கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷராகவே இருந்துச்சு. டக்குன்னு வர மழை ஒரு பக்கம், ஃபீவர் ஒரு பக்கம் லைட்டாக அடிச்சுட்டே இருந்துச்சு, கோல்டு ஒரு பக்கம், ஈவினிங் மேலே கொஞ்சம் டென்ஷன் ஒரு பக்கம், எல்லாமே சேர்ந்து நைட்டு செம்மையாக வச்சு செஞ்சிருச்சு. உள்ளே போனோன்னே இசிஜி பார்க்கணுன்னு சொன்னாங்க. உள்ளே போய் இசிஜி எடுக்க சொல்லி எடுத்த அவங்க எடுத்த உடனே ரிசல்ட்டு கொடு சொல்லிட்டாங்க. டாக்டர்கிட்ட போகிற வரைக்கும் பக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது. அவங்க பேச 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 அழுகிறேன், என்ன சொல்கிறதுனே தெரியல, அழுகிறேன். அப்போ பார்த்திங்கன்னா அவங்க இல்லை நார்மலாக தான் இருக்குது, டென்ஷன் ஆகாதீங்க, நல்லா சாப்பிட்டீங்களா, ஏன் சாப்பிடல, மார்னிங்லேருந்து சாப்பிட்லையான்னு கேட்டாங்க. ஆமாம் சார், மார்னிங்லேருந்து சாப்பிடல, அதுதான் அப்படி பிரச்சனையாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது, வீட்டில் கரெக்டாக தான் இருக்குது. ஐயோ கடவுளே, ரொம்ப பயந்துட்டேன் ஒரு பக்கம். என்னடா வயசு முப்பத்தி நாலு ஆயிடுச்சு, முப்பத்தி நாலாண்டு ஆச்சு, என்னடா அது இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் அப்போ தானே இருக்குது, சீக்கிரம் போய் சேர்ந்துருவோம் மாட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா நல்ல வேளை அது இசிஜி எடுத்தால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருங்க ஸ்லீப் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். பார்த்தீங்களா, ஜெகதீஸ்வரி தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ். எத்தனை மணிக்கு அட்மிட் பார்த்தீங்களா, எத்தனாம் தேதின்னு இப்போ தெரியுதா உங்களுக்கு? நாலு எட்டு இருபத்தஞ்சி ஒன்று பத்து ஏஎம், ஒரு மணிக்கு அட்மிட். ஒன்று பத்து ஏஎம்க்கு அட்மிட் ஆகிட்டேன். இதான் இசிஜி லெவல். இதெல்லாம் பெருமையாக இல்லை, அவ்வளோதான். இப்போ இப்போ தானே ஸ்டார்டிங்கில் இருக்குது, எல்லாம் ஒவ்வொன்றா வரும். என்னென்னமோ இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, பட் நார்மலாக இருக்குன்னாங்க. Chest pain, giddiness, head attack, vomiting. உள்ளார போன உடனே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தலையெல்லாம் ரொம்ப வலியாக இருந்தது. இந்த கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து இது ஃபுல்லாக இழுத்து செம்ம பெயின். எனக்கு தெரியுதா, வீங்கிருக்குன்னு நினைக்கிறேன். இது எப்படி என்னன்னு தெரியல, இது என்னன்னு தெரியல. இது ஃபுல்லாக பெயின், அவ்வளோ பெயினாக இருக்குது. அன்றைக்கி தலை ஃபுல்லும் பாரமாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப பாரம். வாமிட் எடுத்தால் சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்கு வாமிட்டிங் வராமே இருந்துச்சு. வாமிட் வந்துச்சுன்னா கூட தலைவலி ஃபுல்லாகவே க்யூராக இருக்கும். அது வாமிட்டிங்கும் வரலையா, ஐயோ ஒரு மாதிரி கேராகவே இருந்துச்சுங்க.
God is great. அன்றைக்கி எதா இருந்தால் கூட போய் சேர்ந்துருக்கலாம் மாட்டிருக்கு. பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பி அன்றைக்கி நைட்டு வந்து ஒரு குளுக்கோஸ் மட்டும் போடணும்னு சொல்லி ட்ரிப்ஸ் மட்டும் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட உடனே வாமிட் வந்துருச்சு. வாமிட் பண்ணி முடித்த உடனே பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போனாங்கன்றதை தவிர மற்றபடி எனக்கு எதுவுமே சுத்தமாக பிளாங்காக இருந்தேன். போனதுமே ரெண்டு பாட்டில் ட்ரிப்ஸு, அது காலையில் நாலரை வரைக்கும் அது ஏறிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளேயே வைஷு வந்துட்டு என் சிஸ்டர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு அவளை அனுப்பி வச்சுட்டேன். நாலரை மணிக்கு தான் வந்துட்டு என் கூட ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க தான் கொஞ்சம் சேஃபாக நாலரை மணி இங்கே ச நைட்டில் அன்றைக்கி காலையில் சாப்பிட பசி ஒரு பக்கம், அங்கே ட்ரிப்ஸ் ஏறி இறங்கி முடித்த உடனே பசிக்குதுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பக்கம் இட்லி வாங்கி கொடுத்தாங்க. அந்நேரத்துக்கு அம்பத்தூரில் சுட சுட இட்லி போய் சாப்பிட்டுட்டு ரெண்டு வடை ரெண்டு இட்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடெல்லாம் போட்டது போட்டபடிக்கே கிடக்குது. ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த தெரியுதா உங்களுக்கு இந்த இடம் எங்கடா இது, இந்த தெரியுதான்னு தெரில. இந்த இடம் தான் குத்துனாங்க. நேற்றுலாம் வீங்கி இருந்துச்சு. வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு வீட்டில் இருந்தால் வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று அந்த முந்தானத்தை நான் வெளியே கிளம்பி போயிட்டேன். போயிட்டு ஃபேஸுக்கு போயிட்டு ஒரு ஹைட்ரா ஃபேஷியல் ஒன்று பண்ணேன். ஃபேஸ் கொஞ்சம் க்ளோவாக இருக்குது, தெரியுதுங்களா? ஹைட்ரா ஃபேஷியல் எடுத்துக்கிட்டேன். ஸோ அது வந்து மடிப்பாக்கம், மடிவாக்கமாக மடி மடிப்பாக்கமாக அங்கே போயிட்டு ஒரு ஃபேஷியல் எடுத்துக்கிட்டு அங்கேயே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்தேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந் வ வைஷு வந்து அங்கே தான் இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அப்புறம் இன்றைக்கி காலையில் தான் திருப்பி வந்து இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிருந்தோம். ஒர்க்குக்கு வந்து ரெண்டு பேருக்கு வரல. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிஸ்டர் நானும் தான் இருந்தோம். இப்போ ஈவினிங் மேலே தான் கொஞ்சம் என்கொயரி இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குங்காட்டி நானும் சிஸ்டரும் மாற்றி மாற்றி பார்த்தோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த் இஷ்யூ இப்போது வர்றதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா நிறையா டிப்ரெஷனில் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எதை பற்றியுமே ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க, எதை பற்றி ஃபஸ்ட்டு யோசிக்காதீங்க, மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க அப்படிலாம் சொன்னாங்க. இருக்க முடியுமா? நம்ம நம்ம இருக்கிற இப்போ இதுக்கு நம்ம அப்படி இருக்க முடியுமா? எவ்வளோங்க பார்க்குறது அப்பா. எப்படி தான் ஒருத்தவங்க பொழப்பில் மண்ணள்ளி போட்டுட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. கண்ணார பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஜாலியாக இருக்கிறத கண்ணார பார்க்குறேன்.
அது ஏன் ஏன் அந்த கடவுள் ஏன் வந்துட்டு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு கஷ்டத்தை கொடுக்குறாரு? நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நீங்கள் ரொம்ப ரொம்ப இங்கே பாசிட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன நடந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு உனக்குன்னு ஒரு ஏதோ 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 ஒரு விஷயம் வச்சிட்ருக்காரு அப்படின்னு நான் ஒரு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன் போன வீடியோவில். அதை வச்சு ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருங்க, அந்த கமெண்ட்ஸில் ஒன்று ரெண்டு படித்து காட்டுறேன். இருங்க படித்து காட்டுறேன். கமெண்ட்ஸு பார்த்திங்கன்னா, அக்கா இன்னொரு கல்யாணம் மட்டும் பண்ணிடாத, அனுபவிச்ச நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு அஞ்சு பேர் ரிப்ளை. அவங்களுக்கு லைஃப் இருக்குது, don't D discourage பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. மிஸ் அதில் நிறைய பேர் ஜோதி, சாலினி, ரூப், நம்பிக்கையாக இருங்க சிஸ்டர், அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ்லாம் பண்ணிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, பணம் பண்ணுமா தப்பில்லை, நல்ல வாழ்க்கை அமைய வாய்ப்பு இருக்குது, எல்லாருக்கும் கிடையாது. சில பேர் சில பேர் ஒரு ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. கடவுளே எத்தனை கதவை இவங்களுக்கு மூடினாலும் ஒரு கதவையாக திறந்து விட்டேன், திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை, இதுவும் கடந்து போகும். மகாராஜா பத்ரி சிஸ், நீங்கள் சொல்கிறது புரியுது, பி ஸ்ட்ராங், ஓம் நமச்சிவாய, ஃபீல் பண்ணாதீங்க. கமெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கமெண்ட்ஸு, நூற்றி முப்பத்தஞ்சு கமெண்ட்ஸ். நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அந்தளவுக்கு. நிறைய பேர் நமக்கு நிறையா வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. So thank you thank you so much. நிறைய பேர் விஸ்வா யாரும் நம்ப முடியல, ஒரு சிங்கிள் மதராக சொல்கிறேன், ப்ளீஸ் தனியாக நிம்மதியாக சம்பாரிச்சிட்டு வாழ்ந்துட்டு போகலாம். Because husband விட்டு இன்னொருத்தி கூட போனதுக்கு கூட நம்மளை தான் சொல்லுவாங்க. செகண்ட் லைஃப் நினைக்கவே பயமாக இருக்குது. சூப்பர் சிஸ்டர், கரெக்டாக சொன்னீங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் இருக்க சேம் ப்ராப்ளம் மாதிரி தான் என்னோடய லைஃப், திவ்யா அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் லைஃப் சேஞ்ச் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது, ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. தேங்க்யூடா, support you, I God God bless யூன்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனந்தி இப்ஸு. மேரேஜ் பண்ணிக்கோங்க, நான் சிங்கிள். ஏன் இந்த டைம் வந்து எல்லோரும் மேரேஜ் பண்ணிக்கோங்க மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நமக்கு யாருமே வேண்டாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். சொல்ல சொல்லப்போனால் அப்படி தான் இருந்தேன். எப்படின்னா எனக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அதை பற்றி நான் ஒரு பெரிய வீடியோவே கண்டிப்பாக நான் போடுவேன். ஒரு நல்ல ஒரு லைஃபுங்க, நல்ல ஒரு லைஃபுங்க. அதாவது என்னை விட என் பொண்ணுக்கு கண்டிப்பாக அந்த லைஃப் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா ஒரு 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 ஃப்யூச்சரை நான் கொடுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு கனவோடு நான் இருந்துகிட்ருக்கேன் இருந்துகிட்ருந்தேன். ஸோ அந்த டயத்தில் வந்து என் கூட இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த விஷயம் தெரியும். நான் எப்போயுமே நம்ம கூட இருக்கிறவங்க வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நம்ம ஹாப்பியாக நம்ம சில விஷயங்களை போய் ஷேர் பண்ணும்போது அவங்களும் அதே ஹாப்பினஸோட தான் அது கேட்பாங்கன்றதெல்லாம் சத்தியமாக கிடையாதுன்றதை நான் அப்புறம் தான் நான் யோசிக்கவே ஆரம்பித்தேன். ஸோ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து ஹாப்பியான விஷயத்தை நம்ம சொல்கிறோமோ அது எல்லாமே உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளே வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு இவங்க நம்ம மேலே வன்மமாக தான் வன்மத்தோடு தான் இருந்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்க, ஏதோ லேண்டோ இல்லை வீடோ இல்லை ஏதோ ஒரு ஏதோ உங் உங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்களோ தயவு செஞ்சு தயவு செஞ்சு சொல்கிறேன், இனிமேலாவது திருந்து. ஸோ எனக்கு சொல்லிக்கிறேன், இனிமேலாவது திருந்து. அதே தான் உங்களுக்கும். நம்ம எது பண்ணினாலும் சிஸ்டர்ஸ் நமக்குள்ளேயே வச்சு புதைச்சிக்கணுமே தவிர இதை நம்ம அடுத்தவங்ககிட்ட சொல்லி நம்ம ஹாப்பினஸ் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் குழி தோண்டி மண்ணில் போட்டு புதைச்சி தம்சம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இங்கே நம்ம யாருமே நல்லா இருக்குன்றத யாருமே விரும்ப மாட்டாங்க. கடவுள் ஆணையாக சொல்கிறேன், நான் யாருக்குமே யாரோட லைஃப்மே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் கடவுள் சாட்சியாக சொல்கிறேன். நான் நினச்சதே கிடையாது. கடவுளை எனக்குன்னு ஒரு நல்ல லைஃப்பை கொடு அப்படின்னு நான் நினச்சிருக்கேனே தவிர அடுத்தவங்கள பார்த்து நான் பொறாமப்பட்டதே கிடையாது. ஒருத்தவங்க ஜோடியாக சேர்ந்து ஒருத்தவங்க போகிறாங்க, ஒருத்தவங்க சேர்ந்து போகிறாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க ஜோடியாக சேர்ந்து போனாங்கன்னா நான் பொறாமப்பட மாட்டேங்க. ஏன் நமக்குன்னு இந்த மாதிரி ஒரு லைஃப் கிடைக்கல அப்படின்னு நான் வந்துட்டு வருத்தப்பட்டிருக்கேனே தவிர நான் அவங்களெல்லாம் பார்த்து நான் பொறாமப்பட்டதே கிடையாது. ஸோ அதுதான் நாங்கள் நாங்கள் அப்படி தாங்க. சொல்லப்போனால் இந்த இங்கே இந்த குங்குமம் வைக்கிறது, கை நிறைய வளையல் போட்டுக்கிறது, எனக்கு மஞ்சள் கயிறு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கயிறு க கயிறு போட்டுக்கிறது, கால் நிறைய கொலுசு போட்டு அந்த மஞ்சள் ஃபுல்லாக கால்லெல்லாம் தேய்ச்சி குளிச்சிருப்பாங்க, மெட்டி பெருசாக போட்டுக்கிறது, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை. நான் உண்மையாகவே சொல்கிறேன், எனக்காக ஒருத்தவங்க வந்துட்டு அந்த மாதிரி எனக்குன்னு ஏன் ஒரு லைஃப் வந்து இந்த கடவுள் எனக்கு கொடுக்கல அப்படின்னு நான் நிறைய நான் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் என் லைஃப்பை டோட்டலாக ஸ்பாயில் பண்ணது எல்லாமே லேடிஸுங்க மட்டும்தான், பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும்தான் இதுக்கு காரணம். இதில் வந்துட்டு ஜென்ஸ் இருக்காங்க, பட் ஆனால் வந்துட்டு பசங்க கூட பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன். நான் பசங்க கூட வந்துட்டு அதுங்க அதுங்களோட அது அது புத்தி வந்துட்டு ஒரு இடத்துல வந்து பொ எல்லாத்தையும் புரணி பேசுறதோட, அதாவது புரணி பேசுவானுங்க, நிறைய புரணி பேசுவானுங்க. மற்றபடி வந்துட்டு தைரியமாக வந்து நின்று பேசுகிறதுக்கு எந்த எவனுக்குமே தைரியமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொல்கிறதுக்கு. ஸோ அதனால் சொல்கிறேன், பொம்பளைங்க ரொம்ப மோசம்ப்பா இந்த பொம்பளைங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், யார்கிட்டேயும் போயிட்டு உங்களை பற்றியோ உங்களை அவங்களோட எந்த விஷயத்தையும் போய் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணாதீங்க. இதுதான் நான் சொல்கிற பெரிய விஷயமா இருக்கும். நிறைய பேர் இதில் ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் பார்த்தேன். அனுப்பிக்கு இந்த பட்டத்தை எனக்கு என்னென்னா, நான் லாஸ்ட்டாக ஒரு சின்ன விஷயத்த உங்ககிட்ட ஒரு கொஸ்டினாக கேட்டு நான் முடிக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஆன்சர் எத்தனை பேர் பண்ணுவீங்க நான் பார்க்கணும். இப்போ வந்துட்டு நீங்கள் உங் உங்களுக்குன்னு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்டு ஏதோ ஒன்று சரிங்களா, உங்ககிட்ட வந்து ஒரு சில டயத்தில் வந்து ஏதோ சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டயத்தில் வந்து உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலை. அது இன்னொருத்தவங்க மூலிமா அது உங்கள் உங்ககிட்ட ஷேர் ஆயிடுச்சு. அவங்க மேலே வந்து ஒரு தப்பான ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த சம்மந்தப்பட்ட அவங்கக்கிட்ட போயிட்டு, ஒரு ஃப்ரெண்டு தானே, அவங்கக்கிட்ட போயிட்டு, அதாவது அவங்கள பற்றி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தப்பாக உன்னை பற்றி தப்பாக பேசுனாங்கன்னு சொன்னதாக இருக்கட்டும், அவள் வந்து இப்படி அப்படி அப்படின்னு இப்படி ஏதாவது சொன்னாலும் இருக்கட்டும், அந்த ஒரு கேட்ட அந்த நபர் வந்து எப்படிங்க அது வந்துட்டு ரியாக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம இப்போ நம்ம இருக்கோம், என்கிட்ட வந்து ஒருத்தவங்களை பற்றி தப்பு தப்பு தப்பாக சொல்கிறாங்க, அதாவது அவங்கள பற்றின கேரக்டரை பற்றி என்கிட்ட சொல்கிறாங்க. அதே சமயம் என்னை பற்றியும் தப்பு தப்பாக பேசுனதாகவும் என்கிட்ட சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ரியாக்ட் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்க? அதே அதே சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்க? நான் சொல்லட்டுங்களா? கண்டிப்பாக நான் வந்து சம்மந்தப்பட்டவங்கள கூட வச்சுக்கிட்டு என்ன அப்படி நீ பே பேசுனியான்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களையும் பேசினவங்களையும் உட்கார வச்சு நான் ஃபஸ்ட் நான் கேட்பேன். கேட்டு இவங்க ரெண்டு பேரால் வாயோட அவங்க வாயில் என்ன வார்த்தைகள் வருதோ அதை வச்சு தான் ஒருத்தவங்க தப்பு சரி நான் கண்டிப்பாக நான் வந்து ஊர்திகப்படுத்துவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? இல்லை ஒருத்தவங்களோட பேச்சை மட்டும் கேட்டு நீங்கள் பேசுவீங்களா? ஸோ வந்துட்டு இப்படி தான் என் லைஃப்பில் வந்துட்டு என் கூட வந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க இப்படிலாம் உன்னை பற்றி சொல்கிறாங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்ட்டு. ஆனால் நான் டேரெக்டாக வந்து யாருமே என்கிட்ட இப்படிலாம் பேசுனியா பேசுனியா எதுவுமே என்கிட்ட கேட்காமலே என் மேலே வந்துட்டு அவதூறு பரப்பிட்டு தான் போயிருக்காங்களே தவிர அது என்ன ஏதுன்னு இப்போ வரைக்குமே யாருமே என்கிட்ட உட்காந்து பேசவே கிடையாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஒரு தவறே நான் பண்ணியிருந்தா கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க வந்து நாலு அடி போட்டு திருத்தணுமே தவிர அவங்கள மேற்கொண்டு மேற்கொண்டு அவதூறாக பேசக்கூடாது. ஆனால் என் லைஃப்பில் நடந்திருக்கு. எனக்கு வந்து என்ன அவதூறாக பேசுனதுக்கான அத்தனை விஷயமும் என்கிட்ட இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே யாருமே வந்து உங்களுக்கு உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? என் லைஃப்பில் எனக்குன்னு உண்மையான ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யாருமே கிடையாது. நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். ஸோ எனக்கு நடந்ததை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ இது யார் என்ன ஏது நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு அவங்களெல்லாம் இங்கே நான் வந்து காட்டணுன்றதுல என் நோக்கமே ஃபஸ்ட்டு கிடையாது. ஸோ உங்களை நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, என் லைஃப்பில் நடந்தாலும் நீங்கள் சில விஷயங்கள் கேட்குறீங்க இல்லையா? ஸோ எனக்கு இப்போ என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் சில விஷயத்துலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது போக வந்து என் பிஸ்னஸை வந்து என்னுடைய, அதாவது என்னுடைய வேலையை வந்து டோட்டலாக வந்து நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. என்னால் தான் சரியாக வீடியோஸ் பண்ண முடியலையோ, நாம் நாம் ரொம்ப நம்ம டவுனாக இருக்கோமோ, நம்ம இன்னும் நம்ம யாருக்கும் நம்ம வெளியே தெரியலையோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது இல்லவே இல்லை. நான் நிறையா, ஆனால் நான் வெளியே போனால் எல்லாருக்குமே என்னுடைய ஃபேஸ் தெரிஞ்சிருக்கு, நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு தெரிஞ்சிருக்கு. என்னை பற்றி நிறைய பேர் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ தெரியல, காட் is great. இந்த ஒரு part two video வந்துட்டு சில கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட கேட்டிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சு கண்டிப்பாக உங்களுடைய கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். நீ என்ன பெரியவளா, நீ உன்னுடைய உன்னுடைய சொன்ன சொன்ன உன்னுடைய சொந்த கதை கேட்க தான் வந்து உட்காந்துருக்கமா? என்னை பற்றி தெரிஞ்சுக்க சில நல்ல உள்ளங்கள்லாம் இருக்காங்கங்க, எனக்கு இருக்காங்க. எனக்கு வந்துட்டு வரக்கூடிய சேட்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? அதில் எத்தனை பேர் எனக்காக பேசி பேசி போடுறாங்க அப்படின்றது எனக்கு மட்டும் தான் தெரியும் பர்ஸ்னலாக. ஸோ thank you, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Health இப்போ நல்லா இருக்குது, ஹெல்த் நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஹார்ட் பீட்டும் நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கேன். Thank you so much, bye.